அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இப்போ கம்பளையினுடைய பிரதான பாலம். உங்களுக்கு தெரியும், அதான் பார்த்தா தெரியும். ஆஹ் அதாவது கம்பளையிலிருந்து புசல்லாவ நுவரெலியா செல்லக்கூடிய இந்த பிரதான பாலம் இருக்கிறது. இந்த பக்கம் தொழுவை. ஸோ கம்பளிலிருந்து ஒரு பிரதான பாலமாக இந்த பாலம் இருக்கிறது. இந்த பாலம் வந்து ஏற்கனவே பழைய பாலம் தான். அதுக்கப்புறமா அந்த பாலத்தை வந்து புதுப்பிச்சிருந்தாங்க. அந்த பாலம் அது இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பன்சலை பாத்தீங்கன்னா இந்த வெள்ளம் காரணமாக முழுமையாக மூடப்பட்டிருந்தது. முழுமையான நீர்நிலைகளாக மூடப்பட்டிருக்கு. ஸோ இந்த வெள்ளம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பன்சலை முழுக்க பாத்தீங்கன்னா அப்படியே இந்த மண்ணுக்குள்ள புதையும் இருக்கு. ஸோ அந்த இடத்த உங்களுக்கு நான் காட்டுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் பாருங்க, அப்படியே உள்ளுக்கு இறங்கிட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அதை பாருங்க, ஒரு கண்டெய்னர் இருக்கு பாத்தீங்களா அங்க இந்த சார். இது இப்படி இருக்க உங்களுக்கு அடுத்து நாங்க வந்து இந்த பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறோம், சரியா? ஓகே, இப்பொழுது நாங்கள் கம்பளைக்கு வருகை தந்திருக்கிறோம். கம்பளை அதிகமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நகரமாக மாறி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இப்பொழுது இந்த இது வந்து பிரதான பாதை, அதாவது புசலாவை செல்லக்கூடிய பிரதான பாதை, நுவரெலியா புசலாவை தொழுவ போன்ற இடங்களுக்கு செல்லக்கூடிய பிரதான பாதை. இந்த பாதைக்கு முன்பாக ஒரு பாலம் இருக்கிறது, மிக பிரதானமான ஒரு பாலம். ஸோ அந்த பாலத்தை உங்களுக்கு காட்ட போறேன். நீங்க எல்லாம் செய்திகளை பார்த்துருப்பீங்க. இந்த பாலம் முழுக்க இந்த பாலம் முழுக்க தண்ணீர் நீரால் நிரம்பி இருந்தது. இந்த பாலம் முழுக்க இந்த பாலம் முழுக்க நீரால் நிரம்பி இருந்தது. கண்டிப்பா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பாலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மகாவலி கங்கையினுடைய அந்த சீற்றம் காரணமாக இங்க பாருங்க எப்படி இருக்கு. இந்த பாலம் முழுக்க தண்ணீர் வந்தது. இந்த பாலம் வந்து கட்டப்படும் போது இங்க நான் வந்து பார்த்துருக்கேன் இந்த பாலத்தை. ஸோ இது பழைய பாலம். இந்த பாலத்துக்கு கீழே பாருங்க எவ்வளவு இந்த மரங்கள்லாம் முறிஞ்சு, மூங்கில்கள் முறிஞ்சு இங்கே கீழே பாருங்க, இங்கே பாருங்க கீழே. இது நடு இந்த இடமே வந்து பயங்கரமான ஆழம் தான். ஸோ இதுல கூட நாங்கள் பிடிச்ச கீழே இறங்கிடலாம் போல. இந்த பாலத்துல வந்து தண்ணி வருகின்ற பொழுது தண்ணீர் முழுமையாக நிரம்பி இருந்தது. இந்த பாலத்தை முழுமையாக நிரம்பிச்சு, இந்த பக்கம் இந்த பாலம் முழுக்க நிரம்பிச்சு, முன்னா முழுமையாக நிரம்பிச்சு. அப்ப இதுல இருந்து ஒருத்தர் நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு கண்டெய்னர் வந்து கீழே விழுந்துருந்தது. அந்த அந்த தண்ணியில மிதந்து கொண்டு வந்தது. அப்போ அந்த மரங்கள்லாம் வந்து மிதந்து வந்துருந்தது. அதுல கீழே இறங்கி இருந்தார் ஒருத்தர். இப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு இவ்வளவு ஆழத்துல நிக்கிற அந்த தண்ணியில ஒருத்தர் கீழே இறங்கி இருந்தா அப்ப கீழே இருந்து எவ்வளவு ஆழம்னு யோசிச்சு பாருங்க. கீழே இறங்கி ஏதோ ஏதோ எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. அத சமூக வலைத்தளங்கள்ல காணொலிகள் நீங்க பாத்திருப்பீங்க. இதுல ஒரு நீங்க கண்டெய்னர் ஒண்ணு பாத்திருப்பீங்க. அந்த கண்டெய்னர் பாருங்க, அந்த பாருங்க, அந்த இருக்கு. அந்த பக்கம் முழுக்க போயிட்டு அப்படியே.
பலாப்பழம்.